மாங்கனி உடைந்து தேங்கவயல் வந்து மாண்பு நல் விளைந்த வளநாடா மாந்ததவர் உண்பர்கோன் பரவி நின்ற மாந்துரை அமர்ந்த பெருமானே. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் இந்த புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் மலர்களெல்லாம் மலர்ந்து மனம் வீசக்கூடிய இந்த மங்களகரமான வேளையிலே கருணைக்கடல் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குருவினுடைய வாழ்க்கையின் மகோ உன்னதமான விஷயங்களை சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் இடர்கள பதிகம் பாடி, எப்படி இடர்களை பதிகம் பாடி சிவபுராணம் சொல்லி நெற்றியில் திருநீரும் கழுத்தில் உத்திராட்சமும் இடுப்பில் காவியும் அணிந்து கொண்டு நவீன காலத்து நாயன்மாராகவே வாழ்ந்த ஒரு தம்பதியர்கள் இந்த மண்ணில் உண்டு. மிகப்பெரிய சிவபக்தர்கள். ஆலயம் சென்று சிவபுராணம் படிப்பது, சிவபுராணத்தை அச்சிட்டு தருவது, கோவிலுக்கு உழவாரப் பணி செய்வது, அன்னதானம் செய்வது, தேர் இழுப்பதற்கு உதவி செய்வது, குடமுழுக்குக்கு கைங்கரியம் செய்வது என்று அனைத்தும் சிவமயம் என்று வாழக்கூடிய தம்பதியர்கள். பெரியவர் மீது பக்தி கொண்டவர்கள். அவர்களுடைய இணை பிரியாத அந்த அன்பு கருணை பணி பார்த்து பலமுறை அங்கீகரித்தவர் மகாபெரிய சுவாமிகள். ஒரு நாள் அவங்க கணவர் உணவருந்த போகும்போது மனைவி மட்டும் பெரியவாள்கிட்ட ரொம்ப கண்ணீர் ஜலம் கொட்ட, செல்வ செழிப்புக்கெல்லாம் எந்த குறைவும் இல்லை பெரியவா, ஆனால் எல்லாத்தையும் தான தர்மம் பண்ணிடுறார், சிவன் அப்படின்னாலே கொட்டி கொடுத்துட்றார், பிற்காலம் முதுமை வந்துவிட்டா அப்படின்னு நாங்களாம். பெரியவா சொன்னாரா, நீனு போய் சாப்பிட்டு வாமான்னாராம். ஏன்னா பெரியவாளுக்கு முதல்ல அறிவு பசியை விட வயிற்று பசியை போக்கின மகான்னு ஜீயர் சுவாமிகள் சொன்னதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு இந்த தொடர். இவாளும் போய் சாப்பிட்டு வந்திருக்கார். சாயந்தரம் எல்லா நியமங்கள்லாம் முடிஞ்சு பெரியவா ஓய்வெடுக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த ரெண்டு பேரையும் அப்படி உட்கார சொன்னாராம். பனிரெண்டாம் திருமுறை பெரிய புராணத்தினுடைய தமிழ் எடிஷனை கொண்டு வர சொல்லி அப்படி ஒரு கதையை தனக்கு உதவி செய்கிற ஒருத்தர்கிட்ட கொடுத்து சத்தமாக படி அப்படின்னாராம். அது வேற ஒன்றும் இல்லை, வாதாபியை வென்று வருகின்றான் ஒருத்தன். அந்த மன்னன் வியக்கிறான், யாராலையும் வெல்லப்படாத மனிதர்களை இவர் வென்று வர்றாரே, இவனுடைய ஆள் வழியா தோல் வழியா வாழ் வழியான்னு கேட்டார். இறை வழின்னு சொன்னால், ஐயோ இறை நம்பிக்கை உடையவன் போர்ப்பட தளபதியாக இருக்கக்கூடாதே, அவனுக்கு பொண்ணும் பொருளும் மணியும் கொடுத்து அவனுக்கு பிடிச்ச தொழில் செய்கிறதுக்கு அமுச்சு வச்சாங்க. ஆய தொழில் மேய தொழில்னு உண்டு, மனசுக்கு பிடிச்ச தொழிலையே செய்யணுங்கிறதுக்காக வந்தான். வந்தவன் என்ன பண்ணான், தான் குடும்பத்தில் தான் துணைவியாரோடு யாரெல்லாம் நெத்தியில் திருநீர் கழுத்தில் உத்தராட்சம் இடுப்பில் காவி போட்டு வீட்டுக்கு வராங்களோ அவங்கள கை கால் கழுவி இருக்கிறதுக்கு இடம் தந்து வயிறார சோறு போடுவான். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, வருஷம் முழுக்க போட்டான். ஒரு நாள் ஒரு அடியார் கூட அவன் வீட்டுக்கு வரல.
என்னடா சோதனைன்னு அவன் வருத்தப்பட்டு அப்படி வெளியில் போய் சுற்றி பார்த்து கோவில் குளம்லாம் பார்த்துட்டு வரேன்னு போனால், ஒரு சாமியார், வடநாட்டு சாமியார் மாதிரி வந்து உள்ளே எட்டி பார்த்து உங்கள் வீட்டுக்கார் எங்கன்னு கேட்டார். உங்களை மாதிரி அடியாரை தேடிட்டு போயிருக்காங்க, நீங்கள் உள்ளே வாங்கன்னு கூப்பிட்டாரு. ஆண் துணை இல்லாத வீட்டுக்கு வரமாட்டேன், நான் இந்த கோவிலுடைய அத்தி மரத்து நிழலில் உக்காந்துருக்கேன், உங்கள் வீட்டுக்கார் வந்தால் வர சொல்லுன்னாரு. இவர் வந்த உடனே வருத்தத்தோடு வந்தார். மத்தியானம் ரெண்டு மணி, இன்னுமே எங்கள் அடியார் கிடைக்க போகுதுன்னாரு. வந்திருக்காரு, கிடைச்சிட்டாரு, கோவில் அத்தி மரத்து நிழலில் இருக்காருன்னு இவர் பதறி போய் கூட்டி வந்தார். நான் உன் வீட்டுக்கு வரேன், வர்றேன்னா பசு வேணும்னாரு. கூட்டம் கூட்டமாக ஜெர்சி ஜெர்சியாக தரேன்னாரு. நரப்பசுன்னாரு. நரப்பசுன்னா மனித மாமிசம். தலை பிடிக்க தாய் தலை பிடிக்க தந்தை கூரறுத்து சமைக்கணும், ஒரு குடும்பத்துக்கு ஒரே பிள்ளையாக இருக்கணும், எந்த உடம்புல நோயும் இருக்கக்கூடாதுன்னாங்க. சரின்னு உத்தரவுன்னு வீட்டுக்கு வந்தார் அந்த அடியார். மனைவிட்ட சொன்னார், நம்ம பிள்ளையே பள்ளிக்கூடம் விட்டு இப்போ வந்துடுவானேன்னாரு. அவன் வந்தான், குளித்து எல்லாம் பண்ணி ஆடை ஆபரணங்கள்லாம் போட்ட உடனே ஒரு முத்தம் தாய் கொடுப்பாளேன்னு நினச்சி அப்படி கிட்டக்க போனால் அந்த தாய் அந்த குழந்தைய இப்படி கிட்டக்க கூட்டி வந்து நிறுத்திட்டா. ஏன்னா ஒரு நூல் இலை இடையில இருந்தது, தன் எச்சல் இறைவனுடைய எச்சலாக பற்றக்கூடாதே அப்படின்னு திறந்தா அந்த தாய் தலைப்பிடிக்க தந்தை கூரறுத்து சமைச்சு கொடுத்தா. அப்பையும் அந்த அடியார் கேட்டார், பரமாறினோன்னு உன் புள்ள இருந்தால் கூப்பிடுன்னாரு. ஏற்கனவே புள்ளக்கறி கேட்டவன் தான் புள்ளைய கேட்குறாரு, இது என்னடா சோதனைன்னு அப்படி அவங்க நின்று பார்த்தாங்க. உன் புள்ளைய கூப்பிடுனாரு. இப்போ அவர் இங்கே கூப்பிட முடியாதுன்னு அந்த அடியார் சொன்னார். அப்போ மனைவியை பார்த்து கூப்பிடுங்கன்னாரு. சீர்மிகு சீராளா வருகன்னு குழந்தை வந்தது. எய்த்தாப்புல ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் உமாதேவியரோடு சங்கநிதி பதுமநிதியை கொடுத்து அந்த குழந்தையும் உயிர்ப்பித்து அருளாசி கொடுத்தார். அவர் பேர் தான் சிறு தொண்டர். அந்த மனைவி பேர் திருவெண்காட்டு நங்கை. அவர்கள் செய்த பணியை தான் நீனும் உன் புருஷனும் செய்கிறீங்க. அவங்களுக்கு சங்கநிதி பதுமநிதி கிடைச்ச மாதிரி உனக்கும் உன் புருஷனுக்கும் குறைவே இருக்காது, உங்கள் சிவத்தொண்டு தொடரட்டும்னாராம். இதை கேட்டோன்னா அந்த அம்மா தார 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 தாரையா அழுதாங்களாம். எப்படி ஒரு சிவன் அடியாருக்கு ஒரு அடியாருடைய பெருமையை சொல்லி அவர்கள் உள்ளத்தை அன்பு மழையில் நனைய வைத்தார் என்றால் பெரியவரின் கருணை வெறும் கருணை அல்ல, பெரும் கருணை. பெருங்கருணையின் தொடர்ச்சி நாளையும் உண்டு.